ஹலோ குழந்தைகளா, நம்ம ஐந்தாம் வகுப்பு மொழியோடு விளையாடுக்கான விடைகளை பார்ப்போமா? பட்டுக்கோட்டை என்ற சொல்லிலிருந்து பல சொற்களை கண்டுபிடிக்கன்னு கொடுத்துருக்காங்க. பட்டுக்கோட்டை என்னென்ன புதிய வார்த்தைகள் உருவாக்கலாம்? பட்டு, பட்டை, படை, படு, கோட்டை, கோடை, கோடு, கோ. இதெல்லாம் சொற்களா இருக்கு. அது என்ன கோன்ற ஒரே ஒரு எழுத்து இருக்கு? கோனா அரசன், அதாவது மன்னன் அப்படின்ட்டு பொருள். அடுத்து நீல நிறத்தில் காட்சியளிப்பது எதுப்பா? வானம். கடற்பயணத்திற்கு உதவுவது எது? கப்பல். படகு செலுத்த உதவுவது எது? துடுப்பு. உயிரினங்களுள் ஒன்று குதிரை. வானில் பயணிக்கலாம் விமானம். பறவைகள் எது போன்ற உடலமைப்பை கொண்டுள்ளது? எது போன்றிருக்கு? படகு. ஏழு நிறங்கள் கொண்டது எது? வானவில். ராமன் இதன் மூலம் எதிரொலிப்பு விளையாட்டு விளையாடினான். எதன் மூலம் விளையாடினான்? கண்ணாடி. பொழுது விடிவது காலை. இப்போ நம்ம இந்த வானம், கப்பல், துடுப்பு, குதிரை, விமானம், படகு, வானவில், கண்ணாடி, காலை இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்திருக்க புத்தகத்துல இருக்க அந்த கட்டங்கள்ல இருக்கும். அதுக்கு நீங்க ஒரு வட்டமிட்டு இந்த விடைகளை மார்க் பண்ணணும். அடுத்து இணைச்சொற்கள். இணைச்சொற்கள்னா என்ன? சுற்றும் முற்றும், ஓட்டமும் நடையும், இந்த மாதிரி இருக்க சொற்கள் இணைச்சொற்கள் சொல்வாங்க. நான்கு சொற்களை எழுத சொல்லியிருக்காங்க, பார்ப்போமா? அள்ளும் பகலும். அள்ளும் பகலும்னா என்ன? ராத்திரியும் காலையிலையும். அடுத்து பேரும் புகழும். அடுத்து ஏற்றம் இரக்கம், கீரியும் பாம்பும். இது எல்லாம் என்ன சொற்கள்? இணை சொற்கள். அடுத்து பொருள் தருக. பறவை, குச்சிரா, சின்ன ரா வந்துச்சுன்னா என்ன? கடல்னு பொருள். பெரிய ரா பறவை வந்துச்சுன்னா என்ன பொருள்? உயிரினம் அப்படின்ட்டு பொருள். அடுத்து வண்ணம், ரெண்டு சுள்ளி வந்துச்சுன்னா எழுத்துன்னு பொருள். மூணு சுள்ளினா இன்னும் வந்துச்சு வண்ணம் அப்படின்னா நிறம் அப்படின்ட்டு பொருள். அடுத்து கோரல், சின்னரா வந்துச்சுன்னா கூறுதல். பெரியரா வந்துச்சுன்னா கோரலுக்கு என்ன பொருள்? கொள்ளுதல். அடுத்து பாருங்க எதிரொலி, அதாவது குச்சி லீ வந்துச்சுன்னா திரும்பி வரும் ஒளி. அதே குண்டு லீ வந்துச்சுன்னா திரும்பி வரும் ஒளி. குண்டு லீனா என்னப்பா பொருள்? சப்தம்னு பொருள். குச்சிலி வந்துச்சுன்னா என்ன பொருள்? வெளிச்சம்ட்டு பொருள். அதாவது திரும்பி வரக்கூடிய சத்தம், திரும்பி வரக்கூடிய வெளிச்சம். உங்களுக்கு புரியலைன்னா சப்தம் வெளிச்சம் அப்படின்ட்டு எழுதிக்கோங்க. அடுத்து அடுத்து பாருங்க, இரு பொருள் தருக. அந்த மான் கொடுத்துருக்காங்க. அந்த மான் பிரித்து எழுதினால் விலங்குன்னு பொருள். அந்த மான் சேர்த்து எழுதுனா என்ன பொருள்? தீவுன்னு பொருள். அடுத்து பாருங்க, தாமரை. தாமரை சேர்த்து எழுதுனா என்ன பொருள்? மலர்னு பொருள். தா மறை பிரித்து எழுதுனா என்ன பொருள்? தாவும் மான்னு பொருள். அடுத்து பழம்பால். பழம்பால் சேர்த்து எழுதுனா என்ன? பழைய பால். பழைய பால்னு பொருள். பழம் பிளஸ் பால் பிரித்து எழுதுனா என்ன? பழமும் பாலும்னு பொருள். அடுத்து பாருங்க, மருந்து கடை சேர்த்து எழுதுனா என்ன பொருள்? மருந்து விற்கக்கூடிய கடைன்னு பொருள். அடுத்து மருந்து பிளஸ் கடை பிரித்து எழுதுனா என்ன பொருள்? மருந்தினை கடைவது, அதாவது ஒண்ணுத்த மிக்ஸ் பண்ணுவதுன்னு பொருள். அடுத்த பகுதி இயல் ரெண்டா அடுத்த காணொலியில காணலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.